Hello friends, welcome to my channel London View K P. I'm very happy to see you all again with a very useful video. We are recording this video uh, in my homeland, Jaffna, Sri Lanka. I am here with Dharaniya Ganendran, one of the famous uh, dietitian in Sri Lanka, Colombo and Jaffna. Uh, we are going to discuss a lot of uh, information about health-related issues, especially intermittent fasting in this video, but mainly we are going to talk in Tamil because our aim is to spread the intermittent fasting and the other health-related uh, issues in Tamil language. If you want to watch this in English, please turn on your subtitles and you can watch. Come, let's dive into this amazing and useful video. Thank you. Hello நண்பர்களே, உங்கள் எல்லோரையும் அன்புடன் London View KP சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த காணொளியில் நான் அஹ், தரண்யா கணேந்திரன், அஹ், என்னுடைய தாய்நாட்டில் மிகவும் பிரபலியமான ஒரு டயட்டிஷியனோட தான் இந்த காணொலியை செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய தாய்நாட்டில் யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு இடத்தில் தான் இதை பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். இதிலே பல பயனுள்ள தகவல்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகின்றோம். முக்கியமாக intermittent fasting என்பது அஹ், நாங்கள் ஒரு விரதங்கள் எல்லாம் இருப்போம் தானே, அஹ், எல்லா மதங்கள்லையுமே நாங்கள் ஒரு வருஷத்தில் சில நாட்கள் விரதம் இருப்போம். அது லென்ட்டாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், கந்த சஷ்டி விரதமாக இருக்கலாம். இதைத்தான் நாங்கள் இங்கே முன்னூற்று அறுபத்தி நாலுமே இப்படி ஒரு மா- ஒரு மாதிரியான ஃபாஸ்டிங்கை செய்தோம் என்றால் அஹ், இது எங்களோட ஹெல்த்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நாங்கள் ஆஸ்பத்திரிகளை தூரம் வச்சிருக்கலாம், போக தேவையில்லை. அதை பற்றி தான் இதுல பல பயனுள்ள தகவல்களை பகிர்ந்து கொள்ள போறோம். வாங்கோ, இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. ஹலோ தரண்யா, உங்களை இன்றைக்கு ஜப்னா சந்தியில் நல்ல சந்தோஷம்.
Hi aunty. எனக்கு நல்ல சந்தோஷம்.
ஓ, நான் நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கேன், நீங்கள் கொழும்புல இருந்து வந்திருக்கிறீங்க.
ஓ, கிளம்பல. ஓ,
விநாயகர் சதுர்த்தி நடக்குது, கோயில் கொடியேற்றம், அப்ப எல்லாத்துக்கும் நீங்களும் வந்து நாங்களும் அதுதான் வந்தது.
வந்தது எல்லாம் மீட் பண்ணது பெரிய சந்தோஷம்.
வெரி வெரி ஹாப்பி அம்மா. உண்மையிலேயே எங்களோட தமிழ் சமுதாயத்துல எல்லா ப்ரொஃபஷனும் இருக்கணும். ஆனா ஒரு சிறந்த டயட்டிஷியன் நீங்கள் உருவானது எனக்கு பெரிய சரியான சந்தோஷம்.
Thank you aunty.
நிறைய அவேர்னஸ் டயட்டை பற்றி இருக்கு வேணும்.
வேணும் உண்மைதான்.
நிறைய இந்தியன் சேனல்ஸ் எல்லாம் தமிழ்ல இருந்தாலும் நீங்கள் ஸ்ரீலங்கன் ஆடியன்ஸை டார்கெட் பண்ணி ஆல் த்ரீ லாங்குவேஜஸ்லையும் நிறைய டயட்டிங் அட்வைஸ் கொடுத்து கொண்டு வரீங்க.
ம், டார்கெட் பண்ணி. ம்,
ஆஹ் அப்ப அதை அதுல மெயினா நான் இன்றைக்கு டார்கெட் பண்ணி அவேர்னஸ் எடுக்கணும்னு விரும்பினது என்னன்னா intermittent fasting.
One of my favourite.
Yes yes, உங்களுடைய மேல எந்த so many diets I try.
உங்களுடைய என்ன? Okay,
இது வந்து உண்மையிலேயே diabetic ஒரு நல்ல ஒரு cure.
நல்லா work ஆகும்.
S S S எனக்கும் ஹெச்பிஏ ஒன் தான் நைன்ல இருந்து எயிட் பாயிண்ட் எயிட் கொண்டு வந்துருக்குது இந்த intermittent fasting.
வெரி குட். ஆ, நல்ல சேஞ்ச்.
யா, அப்ப இதை எங்களோட தமிழ் சமுதாயத்துக்கு அவேர்னஸ். அப்ப எங்க தமிழ்நாட்டுல என்ன செய்யணும்னா குழந்தைகள் ஹெவி கார்போஹைட்ரேட் பேஸ் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க, நம்ம புட்டு இடியப்பம் சம்பளோட.
ம், உண்மைதான். கொழும்பினாங்க. ம்,
அப்புறம் லஞ்ச் வந்து அதுல கொஞ்சம் ஃபைபர் வருது, but they are eating rice first and then curries and வெளியில சாப்பிடணும்.
right. and சில பேர் வெளியில சாப்பிடுறாங்க.
மற்றது அப்புறம் diet night again they eating around eight o'clock ஒரு heavy carbohydrate after eight எல்லாம் சாப்பிடணும்.
O, after even after eight ten o'clock வரைக்கும் போது.
ஆமாம் ஆமாம். அப்ப இப்ப நான் கொண்டு வர விரும்புற அவேர்னஸ் என்னன்னா, அந்த இந்த- இப்ப நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், என் சொந்த அனுபவத்தை சொல்றேன். நான் வந்து முதல் எயிட் நைன்ல
Okay.
Five வரைக்கும் தான் இந்த விண்டோ இருந்தது. அதுக்குள்ள சாப்பிடலாம். அப்புறம் ஃபைவ் அப்புறம் நோ ஃபுட்.
Right. Morning nine, sorry, nine.
அது ஒரு morning night first food சாப்பிடுவேன்.
Okay.
ப்ரோட்டீனோட ஸ்டார்ட் பண்ணுவேன்.
Start பண்ணுவீங்க.
நான்வெஜ் எக்கோட ஸ்டார்ட் பண்ணுவேன்.
Okay okay okay, good good.
எக்கும் ஒரு leaves மாதிரி ஏதாவது சாப்பிடுறது. Then I won't take any carbs.
ம்.
Then after eleven o'clock I start eating a bit of carb, rice or whatever is அங்கே இருக்கிறத சாப்பிடுவேன். அப்புறம் நைட்டு வந்து அந்த கார்போடே அப்படியே முடிப்பேன். இது I go for my walk after five o'clock.
Okay.
அதோட இந்த விண்டோ க்ளோஸ். ஆனால் அதுக்கு எனக்கு பெரிய இம்பாக்ட் இல்லை. நான் பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி முதலாவது மீல் இல்லை பத்தரை, S, பதினொன்றுக்கு ஸ்டார்ட் பண்ணி த்ரீக்கு ஸ்டாப் பண்ண உடனே ரிசல்ட்ஸ் தெரியுது எனக்கு.
Oh, morning eleven o'clock. Okay. Right. ஏன்னா நீங்க அந்த ஃபாஸ்டிங் விண்டோ கூட்டிட்டீங்க.
வின் Fasting window கூட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு வந்து four hours you can eat anything.
Yes. Okay. Anything மிச்ச twenty hours you are in fasting.
Oh, fasting, yes. அது ஒரு சரியான பெனிஃபிட் தானே ஃபுட்.
Okay okay. என்னது உண்மை தாண்டி உண்மையா நார்மலி டுவெல் ஹவர்ஸ்க்கு பிறகுதான் எங்கட உடம்புல வந்து ஒவ்வொரு ஸ்டோர்ஸ் இருக்கு தானே, கார்ப் ஸ்டோர், ஃபேட் ஸ்டோர்.
ம் யா ஓ ஓ
அப்ப முதல் டுவெல் ஹவர்ஸ் வரைக்கும் வந்து கார்ப் ஸ்டோர்ஸ் தான் எங்களுக்கு எனர்ஜிக்கு யூஸ் ஆகும்.
ஆ ஹா ஹா ஹா
ஆஃப்டர் டுவெல் ஹவர்ஸ் வந்து ஃபேட் ஸ்டோர். அப்ப ஃபேட்ல இருந்து எங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும்.
Fat store.
அப்படி போக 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 இன்னும் வந்து ஃபேட் ஸ்டோர் வந்து பேர்ன் ஆகி கொண்டு போகும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு வெயிட்டும் நல்ல ஒரு இம்பாக்ட் வந்து இருக்கும்.
Yes yes impact இருக்கும். diabetic ஆக்களுக்கு சுகர் வெயிட் லாஸுக்கும் அது நல்லா ஹெல்ப் பண்ணும்.
வெயிட் லாஸ்ல அதுல ஹெல்ப் பண்ணும்.
மற்ற இது வந்து நீங்கள் இப்போ பட்டினி இருக்க தேவையில்லை.
தேவையில்லை.
ரீசனபிளா அந்த ஃபோர் ஹவர்ஸ்க்கு நீங்க புட்டு இடியப்பம் விருப்பமானா சாப்பிடலாம்.
ஓகே
ஆஸ் லாங் as நீங்கள் அந்த ஃபைவுக்கு அப்புறம் ஒரு வாக் எடுக்கணும் கட்டாயம்.
ஓகே, கட்டாயம்.
அதை கொஞ்சம் பேர்ன் பண்றது எடுத்தா இது
அண்ட் ஒன் மோர் திங் வந்து இது எங்கட கண்ட்ரில வந்து எல்லா ரிலிஜன்ஸும் வந்து இதை ஃபாலோ பண்றாங்க ஏதோ ஒரு இதுல.
ஏதோ yeah yeah Kanda Sashti, but they only doing it for one uh, seven days a year, and Muslims only one month a year.
நோட் பண்ணி பாத்தீங்களா? Yes yes you understand. Ah, that's the thing. Yes. And Muslim, ah, right. And Christians also அந்த லென்த்னு அதுக்கு ஒரு ஏப்ரல் டைம்ல வந்து செய்வாங்க.
அந்த லென்த் லென்த் செய்யணும். எஸ், அப்ப கடவுள் இதை முதலே போட்டிருக்காரு இந்த பிளான் எல்லாம்
அப்படி போட்டிருக்கிறாரு. ஆனா அதை நாங்க அது ஒரு என்ன சொல்றோம், அந்த டைம்ல மட்டும் தான் ஃபாலோ பண்றோம்.
செய்யறோம். Yes yes yes
அத வந்து நீங்க எல்லாருமே எப்பவுமே ஒரு லைஃப் ஸ்டைலா லைஃப் டைமா மோடிஃபிகேஷனா கொண்டு வந்தா இன்னும் நிறைய எங்களோட ஹெல்த்ல வந்து இம்பாக்ட கொண்டு வரும்.
lifestyle change, yes, இம்பாக்டா கொண்டு வரும்.
எஸ் எஸ்.
எஸ் எஸ்
என்னண்டா அண்ட் ஒன் மோர் திங் வந்து இப்ப நாங்க ஈட்டிங் விண்டோ மற்றது இந்த ஃபாஸ்டிங் விண்டோன்றது தானே. சில பேர் அந்த ஃபாஸ்டிங் விண்டோல தொடர்ந்து நல்லா ஃபாஸ்ட் இருப்பினோம்.
ஓ ஓ
பட் அந்த ஈட்டிங் விண்டோல வந்து நிறைய எடுக்கிறோம்.
நிறைய இருக்கலாம். அதுல நானும் ஒரு ஆள் தான். உண்மையா சொல்ல போனா நான் I work from home.
Oh my God, work from home.
அப்ப நட்ஸ் அதுல எல்லாம் கொஞ்சம் அஹ், அதுக்குள்ள
என்னண்டாண்டி ஓகே, இப்ப நாங்க ஃபாஸ்டிங் இருக்கேக்க அவங்க கார்ப்ஸ் இது எல்லாமே பேர்ன் ஆகும், ஃபேட் பேர்ன் ஆகும்.
ஓ ம் ம்
அண்ட் அதுக்கு பிறகு வந்து நாங்க எங்களுக்கு அந்த டெய்லி ரிக்யர்மெண்ட் கலரிஸ் இருக்கு தானே.
ஓமாம் ஆமாம் யா யா
இப்போ ஒருத்தருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ தௌசண்ட் எயிட் அப்படி டிஃபர் பண்ணும் பர்சன் டு பர்சன்.
ம்
அதை வந்து நான் கால்குலேட் பண்ணி பார்ப்பேன்.
யா யா யா
ஸோ அந்த தேவையான டெய்லி கலரி ரிக்யர்மெண்ட்டை விட கூட எடுத்தாலும் அதுக்கு பிறகு ப்ராப்ளம் தான்.
ம் உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அப்ப அதனால ஓ ஸோ நான் வந்து இப்போ என்னோட டயட் பிளானுக்கு வாரங்கள்ட்ட இப்போ எனக்கு நான் வந்து நான் கூட intermittentfasting வந்து ரெக்கமெண்ட் பண்றது.
அதுல அந்த ம் ஆஹா
யா, because recommend பண்ணும்போது இந்த இது வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு தானே.
ம் ம்
ஃபேட் லாஸ் ஆகும், மற்றது diabetic ஆகிறதுக்கு நல்லது.
ம் ம் ம்
பட் என்னன்னா சில பேருக்கு வந்து உடனே அதை ஃபாலோ பண்ண கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமா இருக்கும். Yes yes yes
ஆஹ் அதனால வந்து நான் என்ன செய்யணும்னா ஒரு ஃபர்ஸ்ட் டூ ஓ த்ரீ வீக்ஸுக்கு ஒரு ஸ்மால் ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸ் மாதிரி கொடுப்பேன்.
frequent ah
அப்ப உங்களுக்கு என்ன டக்குன்னு அதை இன்ட்ரடியூஸ் பண்ண கஷ்டம் தானே.
yes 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 ம் ம்
அப்ப கொஞ்சம் கார்ப்ஸ் அளவை குறைச்சு ஃபேட்ஸ் அளவை குறைச்சு ஒரு ஒரு குறிப்பிட்ட த்ரீ ஹவர்ஸுக்கு ஒருக்கா எடுக்கிற மாதிரி.
yes yes
இப்போ இந்த ஆஃப்டர் த்ரீ ஓ ஃபோர் ஃபோர் வீக்ஸுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா intermittent fasting.
inter intermittent fasting yes
Yeah, and ஒரு அதுக்கு பிறகு டூ மந்த்ஸ்க்கு பிறகு மேபி வந்து சலாட் டயட், அதாவது no carbs, any no carbs, அதாவது வீக்ல ஒரு டூ டேஸ் மட்டும்.
salad no carbs ah two days மட்டும் கஷ்டம் தானே.
டெய்லி சாப்பிடுறது அவங்களுக்கு கஷ்டம் தானே.
எஸ் எஸ் இந்த இன்டர்மிட் ஃபாஸ்டிங்ல இன்னொரு பெனிஃபிட் என்னண்டா, இந்த சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவேர்னஸ் கொண்டாட தான் எங்களோட நோக்கம் ஜாஃப்னா, அது ஸ்பெஷலி தமிழ் கம்யூனிட்டிக்குள்ள.
ஓ ஓ அப்ப அதனால ஓ எஸ் எஸ் கட்டாயம் தமிழ்
அப்ப இந்த இன்டர்மிட் ஃபாஸ்டிங்கை செய்தா அதை கொஞ்ச நாளைக்கு நீங்க வந்து நீங்கள் அதுக்கு அடிக்ஷனா போவீங்க. இந்த முகத்துல உள்ள என்ன மார்க் இப்ப எல்லாம் நான் ஒரு மேக்கப்பும் போட இல்லை, முந்தியெல்லாம் மேக்கப் போடுறது.
Ah, right, yes. Markel, ah, right, right. Okay. <laughs> But looks good.
ஏன் மேக்கப் போடுறேன் இந்த intermittent fasting.
<laughs> Intermittent fasting.
Intermittent Fasting முன்னே நான் மேக்கப் போடுறேன்னா இதெல்லாம் கருப்பு டாட்ஸ் இருக்கும். இங்க அது Common problem தானே லேடிஸ், Especially menopause மெனோபாஸ்ல இருக்கிற லேடிஸுக்கு.
Okay, okay. Oh, yes. கட்டாயம். After menopause. Or else teenage ஆக்களுக்கு அது காலம் இருக்கும்.
yeah டீனேஜ் ஆக்களுக்கும் வரும். நீங்க இந்த டீனேஜ் ஆக்களுக்கும் தான் வர்றது இந்த பிம்பிள்ஸ் வர ஹார்மோன் சேஞ்சஸால.
பிம்பிள்ஸ் வர்றது
அது வந்து இந்த இன்டர்மிட் ஃபாஸ்டிங் அதையும் ஃபிக்ஸ் பண்ணுது.
ஃபிக்ஸ் பண்ணுது. அண்ட் பீகோஸ் இருக்கிறாங்க, பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் இருக்குது அவங்களுக்கு.
பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் ஆக்களுக்கு அதை பீரியட்ஸ் ரெகுலேட் பண்ணும் எவ்ரி திங்.
ஓ எஸ்.
இது வந்து அவேர்னஸ் இல்லை இங்க.
ஓ கதைக்கிறதும் இல்லை பிறகு.
ஒருத்தர் இதை பற்றி ஃபேமஸா கதைக்கிறதும் இல்லை. அந்த diet, paleo diet, keto diet எல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, ஓ தெரியும்.
ஆனா ஃபாஸ்டிங் வந்து ஆக்களுக்கு தெரியாது.
intermittent fasting தெரியுது இல்ல. பட் அவங்க இது ரியல் லைஃப்ல ஏதோ ஒரு கட்டத்துல செய்யறாங்க.
செய்யணும். கந்த சஷ்டிக்கு ஆறு நாள் இருப்பினும், என்ன நோம்புக்கு முப்பது நாள் இருப்பினும், லென்த் ஆக்கள் நாற்பது நாள் இருப்பினும், மூன்று ரிலிஜனும் ஃபாலோ அப்புறம் விட்டுடுவினம்.
ஆ ரைட், முப்பது நாள் இருப்பினா. ஆ ரைட் ரைட் ரைட். பட் அந்த கொஞ்சம் டைம் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு பேருந்து கை விடினா அதுதான் அதுதான் எனக்கு என்ன ஆசைன்னா அது தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும்.
எஸ் ஐயா எவ்ரி டே செய்தா
அண்ட் வந்து ஃபாஸ்டிங்கை நீங்க முடிக்கும் போது நீங்க கார்போர்டு, அப்ப நீங்க ஒரு ஃபாஸ்டிங்கை முடிச்சுட்டு ஈட்டிங் விண்டோக்கு போகும்போது கார்போஹைட்ரேட் இல்லாம ஃபர்ஸ்ட்டுக்கு நட்ஸ் இல்லாட்டி ப்ரோட்டீன் எடுக்கணும்.
ஓ புரோட்டீன் அப்படிதான் நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஏண்டா yeah very good.
I told you I start with two eggs.
Okay, yes yes.
Other நாள் டேஸ்ல இதோட பல்ஸ் கடலை.
Two okay கடலை.
யா
Because என்னடா கன நேரம் ஃபாஸ்டிங் இருக்கும்போது அதுக்கு பிறகு கார்போர்டை முடிச்சீங்கன்னா உங்களோட பிளட் சுகர் லெவல் ஓ கார்போர்ட் ஸ்பைக்.
யா இல்ல கார்போட ஸ்டார்ட் பண்ணினா ஸ்பைக் ஸ்பைக் வரும்.
ஆமா அது அப்ப அதனால ஒண்ணு நட்ஸ் இல்லாட்டி ஏதாச்சும் ப்ரோட்டீன் ஃபிஷ்ஷோ சிக்கனோ சம்திங் அப்படி எடுத்துட்டு இப்ப ஒரு கொஞ்சம் டைம் கேப் விட்டுட்டு அது சரியான மெத்தட்.
ம் எஸ் யா கொஞ்சம் டைம் விட்டுட்டு செய்யலாம். யா மெத்தட். ஆமாம். மற்றது இன்னொன்று என்னன்னா அதுல அந்த வீட்டுல வந்து இந்த ஹெக் பண்றேன்னு சொல்றது சரியா. அப்ப இது நான் கொஞ்சம் ரிசர்ச் தான் இந்த பாயிண்ட்ஸும் எடுத்தேன்.
ரிசர்ச்
நீங்க வந்து இந்த ஸ்பெஷலி diabetic இருக்கிறார்கள் இந்த Blood ஸ்பைக்கை வந்து நீங்க ஹேக் பண்ணலாம்.
okay.
எப்படின்னா எல்லா மீலுக்கும் முதல்ல ஒரு லேயரை ஃபைபரால போடணும்.
Ah yes, true true.
right. அப்போ ஒரு பெண்டைக்கெல்லாம் நான் காலம்புற முருங்கையில வரேன் ஃபர்ஸ்ட்.
முருங்கை இல்ல. ஓகே, வெரி குட்.
அது நாங்கள் வெஜிடேரியன் தானே, அப்போ பருப்பு ரெண்டும் தான் தனியாக, no carbs.
எஸ்.
One two hours விட்டு தான் அப்புறம் புட்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் எல்லா ஜங்க்கும் சாப்பிட்டான் புட்டு.
ம் கட்டாயம் வந்து எங்களோட டெய்லி ஃபுட்ல அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி தான் ஃபைபர் இருக்கும்.
ஃபைபர் இருக்கும், gut friendly meal.
ம் ஏண்டா gut friendly meal. Yes, fibre and probiotic.
Yes yes. மற்றது இப்போ அந்த கட் Probiotics. இப்போ இந்த ப்ரோபயோட்டிக் நீங்களும் சொன்ன நீங்கள் ஒரு இதுல உங்களோட கண்டென்ட்ல இந்த ப்ரோபயோட்டிக் ஷாப்ல வேண்டது கொஞ்சமும் கூடாது.
Sure இருக்கு.
அது full of sugar, full of artificial flavours.
ஓ sugar
ஆனா ப்ரோபயோட்டிக் உங்களுக்கு நல்ல மெடிக்கல் வெறும் பொய்.
ஆ இருக்கு போய்
ப்ளீஸ் ஷாப் ஆய வேண்டாம். நீங்க வீட்டை தயிர் செய்யல மாட்டா செய்யுங்க.
தயிர் செய்யலாம். Very good idea.
இல்லாட்டி Natural yoghurt எடுத்து சியா சீட் போட்டு யா
ம் சியா சீட்ஸ். ஸோ நானும் கேர்டும் சியா சீடும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஸ்நாக்கா சாப்பிடுறது பெரும்பாலும் வித்தவுட் சுகர்
நீங்க போட்ட நீங்கள் பார்த்த நான் உங்களோட கண்டென்ட் நானும் அதான் இப்போ சியா சீட் நான் வித்தவுட் அது நல்லா இருக்கும். உண்மையில என்னண்டா மோர் குடிச்ச மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆ ரைட், அப்படித்தான். நான் ஒரு வெங்காயம் இல்லாட்டி பழஞ்சோறு, நிறைய பேர் இந்த பழஞ்சோறு அது ரைஸ் வருது.
கொஞ்சம் சால்ட் கொஞ்சம் சோறை விட்டுட்டோம். ஆனா அதுல அந்த ரைஸ் வருது தானே.
பட் அதுக்கு நான் என்ன ரெமெடி கொடுக்குறேன்னா ரெட் ரைஸ் எடுத்துட்டு அண்ட் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் போட்டு வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் ஃபில் பண்ணி, அது ரோ வெஜிடபிள்ஸ் இருக்கு தானே, கேரட் மற்றதாச்சும் பீட்ரூட் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி போட்டு அண்ட் ஒரு எக்கோட.
ஓ வெஜிடபிள் போட்டோ ம் யா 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 ம் ஸ்ப்ரே பண்ணி போட்டு எக்கோட யா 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 ஹெல்த்தியா ஓ ம் இப்போ நான் சியா சீட் எவ்ரிடே படுக்கும் போது அங்கே லண்டன்ல அதான் சேர்ந்தேன்.
ஆ ரைட், அப்படின்னா ஹெல்த்தி மீல். அது தயிர் இருக்குது, காப் இருக்கு, அந்த எக்ஸ்ட்ராவா நிறைய வெஜிடபிள்ஸ் போடுறோம், ப்ரோட்டீன் போடுறோம். லண்டன்ல.
யா என் கடைசி மீல் அதான் ஃபைபர் குடிச்சிட்டு படுப்பேன்.
ஆ ரைட் ரைட், அதான் very good very good. Fiber rich meal and chia seeds, flax seeds,
யா அதுல அதுதானே என் கடைசி சாப்பாடு. அதை ஃபைபரோட அதோட ஃபோர் ஓ கிளாக்கோட ஃபாஸ்டிங்கை முடிப்பேன். அதை குடிச்சு யா பிறகு வாக்கு போட்டு வந்து படுக்கிறேன்.
fasting முடியுது. ஓகே,
நாங்கள் ஏர்லி ஏர்லி பெட் மற்ற வெரி இப்போ ஜெஃப்னாலையும் இங்கே ஸ்ரீலங்கால எனக்கு ஒரு கவலை என்னென்னா ஹாஸ்பிட்டல்ஸ் கனெக்டட்.
படுக்கிறது அதான்
ஸ்பெஷலி ஜெஃப்னால போய் எந்த பக்கம் திரும்பினாலும் ஹாஸ்பிட்டலாக இருக்குது.
ஹாஸ்பிட்டல்
அப்போ இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு அவேர்னஸ் கட்டாயம் கொண்டு வரணும். ஏனென்றா நாங்கள் ஒரு பாரம்பரியத்தில் யா முக்கியமாக எங்களோட நார்த் அண்ட் ஈஸ்ட் தமிழாக்கள் நிறைய சத்தான சாப்பாடு தான் அப்போ சாப்பிட்டது. எங்களோட கிராண்ட்மா அந்த காலத்துல ஒர்க்கும் கூட தான் ஒன்றும் இல்லை.
அண்ட் அவங்க செய்யற ஒர்க்கும் கூட
அதோட மீல் is so healthy.
Healthy இல்ல.
அப்போ இவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை. இப்ப ஜெஃப்னால கடையை விட ஹாஸ்பிட்டல் கூட இருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் hospital, private hospital so many.
True. So many.
அப்ப இவையில என்ன செய்யணும், அதை எல்லாத்தையும் நிப்பாட்டி ஸ்கூல்ல ஒரு டயட்டிஷியனை கொண்டு வந்து அவேர்னஸை கொண்டு வரணும்.
Right right, true true.
இதை ப்ரொமோட் பண்ணணும். If I can, I'll take this to next level with the government health ministry.
Promote பண்ணுவோம். Sure, good to hear and அது என் மைண்ட்லயும் இருந்தது, அதை நீங்க இப்படி கொண்டு வரது very happy.
Yeah, especially Europe. Yes, I will come.
Yes, thank you.
I will come and help you. Uh, health ministry கதைச்சு ஒரு டயட்டிஷியன் விசிட் பண்ணி இதை வந்து நாங்கள் சின்னன்ல இருந்தே இந்த ஹேபிட்டை கொண்டோம்டா அப்புறம் அவேண்ட பிள்ளைகள் ஒரு ஆரோக்கியமா வரும்.
அது ஓ எஸ் ட்ரூ.
அவையல் மாதிரி பண்ணி இருக்காங்க.
ம் because எங்கட யூனிவர்சிட்டி நிறைய கிராஜுவேட்ஸ் இருக்காங்க.
Yes yes yeah ம் ம் So I'm in the I mean contact with few few people Ministry of ஹெல்த்ல.
ஓ பாஸ் அவுட் ஆனாக்க ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்காங்க. ஸோ அவங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா எடுத்த மாட்டா அவங்க போயிட்டு அவங்க டிஸ்ட்ரிக்டா people
அவையோட நான் கதைச்சு இந்த அவேர்னஸ் அட்லீஸ்ட் வாலண்டியர் பண்ணியாவது கொஞ்ச நாளைக்கு செய்தா கொஞ்சம் பேர் ஓ ஆரண்டானே இந்த அவேர்னஸ் கொடுக்கலாம் தானே.
செஞ்சா. ரைட் ரைட்,
இப்ப நீங்கள் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். Yes yes true.
yeah ஆரண்டான ஒரு வாலண்டரி பேசிஸ்ல போய் செய்யலாம்.
Nutritionist வந்து ஆ நியூட்ரிஷனிஸ்ட் டயட்டிஷியன்.
நியூட்ரிஷன் நீங்க ட்ரெயின் பண்ணினா ரெண்டு மூணு ஆக்கல அவையல் போயாவது ஒரு அவேர்னஸ் லோக்கல் வடகிழக்குக்கு ஒரு ஆள் நடுக போய் சொல்லவும் தேவையில்லை தானே.
ஓகே, ஆ ஓ சொல்ல தேவையில்லை, பிரச்சனை போயிட்டு சொன்னா.
ஏன் இயர்ல ஒருக்கா போய் சொன்னாலே இத ப்ரொமோட் பண்றதுல ஒரு பெனிஃபிட் என்னன்னா அடுத்த தலைமுறை பிள்ளைய இப்ப படிக்கிற பிள்ளையெல்லாம் இன்னைக்குள்ள பிறந்து
ம் அண்ட் முல்லைத்தீவுல ஒரு ஸ்கூல்ல கேட்டாண்டி நான் ரெக்கார்டிங் கொடுத்துருக்கிறேன் அவங்களுக்கு. அப்ப காலையில மார்னிங்ல போடுறதுக்கு அசம்பிளில ஒரு டீச்சர் கால் பண்ணி கேட்டு ஒரு ரெக்கார்டிங் ஒன்று கொடுத்தேன்.
ஆ வெரி நைஸ். ஆ யா எஸ் இல்ல ஸ்பெஷலி நான் இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்க இந்த சின்ன வயசுல இருந்தே கொண்டுட்டோம்டா.
அவருக்கு என்ன மாதிரி ஹெல்த்தி ஃபுட் அப்படி எல்லா ஸ்கூல்ல அப்படி இருந்தா கொண்டுட்டோம் வேண்டாம். ஆ
யா அட்லீஸ்ட் அவைக்கு நியூட்ரிஷன் வளரக்க தேவைதான்.
தேவை.
அட்லீஸ்ட் அந்த செகண்டரி ஸ்கூல் பிள்ளைகள் இருக்கிறாங்க தானே, அவ தான் அந்த ஃபேமிலி ஸ்டார்ட் பண்ற டைமுக்கு வரையினம் ஓ ஏ லெவல்ல.
ஓ எஸ். ம் அண்ட் இன்னொரு இன்னொரு பிரச்சனை வந்து சில பேருக்கு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் சத்து குறைஞ்சிடும் அது இதுண்டு.
அப்ப கேம்பஸ் நோ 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 அந்த விண்டோக்கு எல்லாத்தையும் சாப்பிட்டா சரி.
பட் அப்படி இல்ல, மற்ற ஈட்டிங் விண்டோல சரியா சாப்பிட்டா சரி.
அதுல கிட்டத்தட்ட
ஆஹ் அண்ட் சில கண்ட்ரா இண்டிகேஷன்ஸும் இருக்காண்டி இப்ப பிரெக்னன்ட் லேடிஸ் செய்யக்கூடாது, அண்ட் கெஸ்ட்ரைட்டிஸ் கொஞ்சம் சீவியரா உள்ளாக்க அது தவிர்த்து அதுதான் நார்மலா செய்யலாம்.
ம் செய்யக்கூடாது. யா யா கொஞ்சம் எல்லா செய்ய அதை தவிர்த்து நார்மல் ஆக்கள் செய்யலாம், ஸ்பெஷலி diabetic ஆக்கள் செய்யலாம், கொலஸ்ட்ரால் உள்ள ஆக்கள் செய்யலாம். வெரி குட் இது. இப்படி நாங்கள் செய்தோம்னா நாங்கள் எதிர்காலத்துல இங்க உள்ள ஹாஸ்பிட்டல்ஸை குறைச்சு
குறைச்சு நான் கம்யூனிகபிள் டிசீஸை குறைச்சு
குறைச்சு நாங்கள் என்ன சொல்றது கூட பிளே கிரவுண்ட்ஸ் அந்த ஹாஸ்பிட்டல் இடிச்சிட்டு பிளே கிரவுண்ட்ஸ் அப்படியான இடங்களை போட்டு களியாட்ட இடங்களை போடலாம், என்ன பார்க்ஸ் கட்டலாம், என்ன போடலாம் அந்த பில்டிங் உள்ள இடத்துல.
ஒரு ஹெல்த்தி ஸ்ரீலங்கா. அதுதான் அதுதான் போடலாம். அதான் ட்ரூ ட்ரூ பார்க்ஸ் எல்லாம் அவ்வளவு வாக்கிங்.
ஏ இப்ப ஜப்னால போய் கார்ல போயிட்டு அந்த விஷயம் பார்த்தா அங்கேயும் ஹாஸ்பிட்டல், இங்கேயும் ஹாஸ்பிட்டல், அங்காலையும் ஹாஸ்பிட்டல், எல்லா இடமும் ஹாஸ்பிட்டலா தான் இருக்குது.
ம் யா
வேற கூடி கொண்டு போகுது புது புது பேர்ல.
அதுதான் அதுதான் அதுதான்.
We don't need this.
even நான் கொழம்புல பாக்க கொழும்புல அந்த ஃபுட் அவுட்லெட்ஸ் இருந்தாலும் அங்க வாக் பண்றதுக்கு நிறைய இடம் இருக்காண்டி, பீச் அந்த சைட் அதுக்கு வந்து வாக்கிங் பாத் இருக்குது, அப்படி நிறைய இருக்கு.
நிறைய இடம் இருக்கு. யா எஸ் எஸ் ஆமாம் ஆமாம்.
அப்ப என்ன மாதிரி அதுல நிறைய நிறைய பேர் வந்து அதுல இன்ட்ரெஸ்டா இருக்கிறாங்க.
ம் எக்ஸசைஸ் கம்யூனிட்டி கொஞ்சம் குறைவு தான் என்ன?
அப்ப எங்கட யாழ்ப்பாணத்துல அந்த கொண்டு வரணும். அதுதான் அதுதான். Yes yes
Yeah, very true, very true. Yeah, நிறைய பயனுள்ள தகவலை இப்போ நீங்கள் நாங்கள் இங்கே பகிர்ந்திருக்கோம்.
true aunty.
தரணியா உங்களோட டைமை தந்து எங்களோட வந்து கலந்துக்கிட்டு.
நான் தான் சந்தோஷம் நீங்க யூடியூப் சேனல்ல வந்து ஒரு contribution தந்திருக்கு.
Yeah, yeah, thank you so much அம்மா. But you are bringing உண்மையிலே எங்களோட தமிழ் சமூகத்துக்கு உங்களோட ப்ரொஃபஷன் வந்தது சரியான சந்தோஷம்.
okay சந்தோஷம்
எல்லாரும் பிள்ளைகளை மெடிசன் செய், டீச்சிங் போ, அது வந்து புஷ் பண்றது நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு நினைக்கிறேன் ஃபியூ டயட்டிஷியன் தமிழ்நாட்டில் நீங்களும் ஒரு ஆள்.
சொல்லி அதுதானே அதுதான். ம் இருக்காங்க. அதுதான்
அதோட நீங்கள் மீடியாவுக்கு வந்தது இன்னும் பெஸ்ட்.
இன்னும் சக்தி.
நீங்க இல்லாட்டி ஹாஸ்பிட்டலோட நின்றுருப்பீங்க.
யா
யா, இப்போ நீங்க மீடியாவுக்கு வந்தபடியே சில பேருக்கு இது போய் சேருது. நானே உங்களோட ஒரு ஃபேன் தான் யூகேல இருந்து.
thank you aunty.
நிறைய யூகே ஃபேன்ஸ் இன்னொரு ஆளும் என்ன தெரிஞ்ச ஒரு அண்ணா எல்லாம் ஒரு உங்களோட உங்களோட ஹெல்த் அட்வைஸ் ஃபாலோ பண்றவர் அப்படி கன பேர்.
பாக்குறவங்க ஆ ரைட் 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 இருக்காங்க.
உங்களை நம்ம அம்மாவெல்லாம் வந்து பார்த்தவர் தானே அந்த அண்ணா ஒரு ஆள்.
பாக்குற ஆ ரைட் ரைட் ஓகே ஓகே
ஏ ஓ அப்ப அவையெல்லாம் உங்களோட சரியான உங்களோட அட்வைஸை ஃபாலோ பண்ணி தங்களுக்கு தங்க டேப்லெட் விட்டு ஆக்கள் எல்லாம் இருக்கணும்.
ஓ ரைட் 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 சந்தோஷமா இருக்கு.
ஆனபடியா தரணியாண்ட ஓ தரணியாண்ட கண்டென்ட்ஸை பாருங்க. உங்களோட கண்டென்ட்டை பார்த்து உங்களோட அட்வைஸை ஃபாலோ பண்ணி ஆட்கள் டேப்லெட் கூடி குறைச்சிருக்கணும். ஆக்சுவலி டாக்டர் சொல்லி இப்போ நார்மலுக்கு பிளட் ரேஞ்ச் வந்திருக்குண்டு.
ஓ எஸ் ம்
இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை இதை பார்க்குறாக்கள் எல்லாரும் வடிவாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு தேவைன்னா கூகுளில் போய் இதை பற்றி அடிச்சு பார்த்தாலே உங்களுக்கு நிறைய வீடியோ வரும்.
அடிச்சு பார்க்கலாம்.
ஆனா நீங்கள் வேற தான் சர்ச் பண்ணுவீங்க, பாட்டு கோயில் அதை தான் சர்ச் பண்ற தமிழாக்கள் நியூஸ் வந்து இதை சர்ச் பண்ணா நிறைய
சரி. யா அண்ட் இன்னும் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன், இன்னும் ஒரு டயட்டிஷியன் போயிட்டு இன்னும் செஞ்சாங்கன்னா இன்னும் ஒரு பெஸ்டா மோட்டிவேஷன் ஒன்று கிடைக்கும்.
இன்னும் பெஸ்ட் எஸ் மோட்டிவேஷன் ஒன்று கிடைக்கும்.
ம் பயனுள்ள
யா, இது எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள காணொலியா இருந்திருக்கும் என்று சொல்ல நினைக்கிறேன். இதுவரைக்கும் இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு இந்த காணொலியில வந்த காட்சிகள் பிடிச்சிருந்தால் London View KP சேனலுக்கு ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதை விட டயட் வித் தாரா தான் அவன் Facebook page page அதையும் ஃபாலோ பண்ணுங்க.
Diet with Tara Facebook page follow பண்ணுங்க.
இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொலியில விரைவில் சந்திக்கின்றேன். Thank you for watching this video till Thank you for watching this video till the end.
Thank you. Thank you aunty.
Uh, we talked about intermittent fasting in this video in Tamil language because, because our purpose is to spread awareness with, uh, within Tamil community. If you want, please search on your subtitles in any language and you can watch this video in any language. Thank you. I will see you all in another interesting vlog like this very soon. Thank you.